வணக்கம் பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்கள ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் மனிதர்களுக்கும் அப்படித்தான் எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான் அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க அதுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும் அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும் அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையாக சொல்ல முடியாது ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கடவையான நிலைகளை வேலை செய்யும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது ஆனால் ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்பொழுது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும் ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன் காரணம் பெரும்பாலானவருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கறத தெரியறது இல்ல மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான் சோ அதனால முடிஞ்சவர்களுக்கு இதை பார்க்கறத லக்னமா பாருங்க இல்ல ராசி மட்டுமே எனக்கு தெரியும் ராசி மட்டும்தான் தான் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் சோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க நீ மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் ரிஷபம் இந்த ரிஷப லக்னம் மற்றும் ரிஷப ராசி பிறந்தவங்க இயற்கையாகவே நிதானம் மிக்கவங்களாகவும் நல்ல கற்பனை திறன் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க ஆனாலேயே இந்த ரிஷப லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாக இருக்கும் அதாவது ரிஷப ராசிகளை பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கும் மன ரீதியாக எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும் நல்ல ஈடுபாடுகளை காட்டுவாங்க ஆனா அதை முழுவதுமாக செயல் உரிமமாக மாற்றக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு கொஞ்சம் குறைவு அதுவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதனுடைய ஆற்றலும் அதிகமாக இருக்கும் அதை செயல் அவங்களால மாற்றவும் முடியும் நார்மலாகவே இந்த ரிஷப லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஸ்பெகலேட்டிங்ஸ் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும் யூகத்திறன் இவங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக வேலை செய்யும் ஒரு விஷயத்தை இப்படித்தான் ஆரம்பிக்கணும் இப்படித்தான் முடிக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே முழுவதுமாக தீர்மானம் பண்ணிட்டு தான் காரியத்தில் இறங்குவாங்க அதாவது இந்த விஷயம் இப்படித்தான் ஆரம்பிச்சிருக்கு இப்படித்தான் போய் முடியும் அப்படிங்கறத முன்கூட்டியே யூகம் பண்ணிப்பாங்க அதன் காரியம் மாற்றவும் செய்வாங்க அதனால இயற்கையாகவே அவங்க கிட்ட படைப்பு திறன் அதிகம் குறிப்பா இந்த விஷபத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல இயற்கையாகவே ஈடுபாடுகள் உண்டாயிடும் இது சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க ரொம்பவுமே டெக்னிக்கலாக வேலை செய்யக்கூடியவங்க ரிஷப லக்னத்தில் பிறக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க நல்லா வேலை வாங்கக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு பட் அதுல வந்து அதிகாரத்தை காட்ட மாட்டாங்க அரவணைத்து போவாங்க சில இடங்கள்லாம் சிலரை நம்மளால பார்க்க முடியும் பெரிய ஆட்களாக இருந்தாலும் கூட தொழிலாளர்களோடு சேர்ந்த ஒரு தொழிலாளர்களாக அவங்களும் செயலாற்றி வருவாங்க இந்த மாதிரியான குண அமைப்புகள் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் உண்டு அதாவது இவங்க வந்து கண்ட்ரோலிங் பவர்ல இருக்க மாட்டாங்க ஆனா மேனேஜ்மெண்ட் இவங்களுக்கு உண்டு அமைப்பு இயற்கையாகவே இந்த சினிமா நாடகம் இசை போன்ற விஷயங்கள் இல்லைன்னா மீடியா கம்யூனிகேஷன் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே ஆர்வம் ஏற்படும் அது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களால சிறப்பாக வேலை செய்யவும் முடியும் அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி படைப்பு திறன்மிக்கவங்களாக இருப்பாங்க அதாவது இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க செய்யாம அது மற்றவங்களுக்கு உபயோகம் படும் முடியாம செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும் வழிநடத்தி போகக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு ஏற்படும் இப்போ இந்த டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களும் அப்படித்தான் குறிப்பா நவீனத்துவம் வாய்ந்த அனைத்து விஷயங்களுமே இந்த ரிசபத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே ஆர்வம் ஏற்பட்டிருந்தோம் அது சார்ந்த காரியங்கள் அவங்க நலனாகவே ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க தானாகவே தேடி போய் கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தவும் அவங்க செய்வாங்க பட் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒரு கட்டமைப்போடு கூட இருக்கிறவங்களை அரவணைத்துக் கொண்டு மாற்றி திறம்பட செயல்படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அதே போல வணிக திறன் பெற்றவங்களாகவும் இருப்பாங்க இந்த நிதிநிலை சார்ந்த விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இரும்பு தாது பொருட்கள் ரசாயனங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அந்நியர்களுடைய தொழில்கள் அதாவது அதாவது பரம்பரை பரம்பரையாக செய்யாமல் மற்றவர்களுடைய தொழிலை சேர்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இவங்களுக்கு பெரும்பாலும் நல்லபடியா சூட் ஆகும் நார்மலாகவே இந்த ரிஷபத்தில் அதிமுக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதே நேரம் இவங்க வந்து சொகுசு இவங்க வந்து எதா இருந்தாலும் டெக்னிக்கலாம் வேலை செய்வாங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து மெனக்கெட்ட வேலை செய்ய மாட்டாங்க காரியத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னா முடிக்கிற வரைக்கும் ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது அதை பற்றியே தொடர்ந்து செஞ்சேன்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க மற்ற எந்த விஷயங்களும் அவங்களுடைய மனசுல இடம் இருக்காது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமாக இருந்தாலும் அவங்க நினைச்ச அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அதெல்லாம் அவங்களுடைய மனசுக்குள்ள இடம் வராது காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு பத்தி ஆப்போசிட் ஆயிடுவாங்க ஃப்ரீ ஆயிடுவாங்க மற்ற விஷயங்களை பத்தி யோசிக்காம பட் காரியம் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை பத்தின சிந்தனைகள் மட்டும்தான் அவங்களுக்குள்ள இருக்கும் ஏன்னா இயற்கையாகவே இந்த ரிஷபம் என்பது ஜீவனத்தால அட்ராக்ட் பண்ணக்கூடியது அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கறத பத்தி இது அசை போட்டுக்கொண்டே கொண்டே இருக்கும் ரிஷபர் ராசியாகட்டும் ரிஷபர் லக்னமாகத்தும் இவங்களுடைய மனம் இவங்களுடைய எண்ணம் என்பது அடங்கவே அடங்காது அது வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி கற்பனை பண்ணி கொண்டேதான் இருக்கும் குறிப்பா இந்த காரிய ரீதியான விஷயங்கள் ஜீவனம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு கற்பனா சக்தி ஜாஸ்தி சும்மா இருக்கிற ரிஷப லக்னக்காரங்க ரிஷபராசிக்காரங்களை பார்க்கவே முடியாது சில எல்லாம் பாத்தீங்கன்னா வேலைகள் எதுவுமே இல்லைன்னா தனியா பேசக்கூட ஆரம்பிச்சிருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஏதோ ஒரு விஷயங்கள் தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்க செயல்படுத்துற மாதிரியும் அவங்க அதிகமாக பேசிட்டு பேசிட்டு இருக்கிற மாதிரியும் அவங்க கற்பனை பண்ணிட்டே இருப்பாங்க இயற்கையாகவே தனிமையில பேசக்கூடிய இயல்பு இவங்களுக்கு உண்டு பொதுவா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல டிப்ரெஷன்ல பலரும் தனியா பேசிட்டு இருக்காங்க பட் அதை பத்தி சொல்ல வரல இது வந்து இந்த ரிஷபத்திற்கு இருக்கக்கூடிய இயற்கையான சுபாவம் நிமித்தமாக எப்பவுமே தன்னிந்தனியாக பேசக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அதே போல எல்லாத்தையுமே ஆழ்ந்து தான் இவங்க செயல்படுத்துவாங்க இந்த அவசரப்படுவது டென்ஷன் ஆகிறது அதெல்லாம் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது பட் அதே நேரம் குற்றம் குறை இருந்தாலும் இவங்களுக்கு அது பிடிக்காது ஏற்றுக்கொள்ளவும் முடியாது இவங்க செய்யக்கூடிய காரியங்களை யாரும் குற்றம் சொல்லிடக்கூடாது கூடாது ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க அதே போல வேஸ்டேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கறதும் ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க அதாவது பெரும்பாலும் இவங்க வந்து ஒரே கல்லூரில் ரெண்டு மாங்காய் ஓடணும் அப்படிங்கிற மாதிரி யோசனை செய்வாங்க செயல்படுத்தவும் செய்வாங்க அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் காரியம் வந்து செஞ்சாலே அதுல கண்டிப்பாக ஆதாயம் இருந்தே ஆகணும் தேவையில்லாத வீண் வேலைகளை செய்யறது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது அதே போல ரிஷபத்தில் பிறந்தவங்க தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக மற்றவங்க அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு எப்பவுமே நினைப்பாங்க அதே போல இவங்க காரியத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்க அதே போல குறுக்கு வழிகளை பின்பற்றக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு அதாவது நேர்மையாகத்தான் போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கோட்பாடுகளும் இவங்களுக்கு கிடையாது அதற்காக இவங்க வந்து மோசமானவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது சில ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அதாவது யாருக்கும் எந்த ஒரு பங்கமும் ஏற்படாத வகையில அவங்களுக்கே தெரிந்த சில யுக்திகளை அவங்க பயன்படுத்துவாங்க அவங்களுடைய காரியங்கள்ல சோ இதெல்லாம் வந்து பிசினஸ் சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம் சில விஷயங்கள் அவங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு கைவந்த கலையாக இருக்கும் அதை வச்சு அதை எழுத்துக்கொண்டு ஒண்ணுக்கு ரெண்டாக காசு பார்க்கக்கூடிய அமைப்புகள் அல்லது வேற ஏதாவது ஒரு ஆதாயம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் செயல்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க பட் இவங்களுக்கு சர்வீஸ் மோட்டிவ் அப்படிங்கறது உண்டு பட் இருந்தாலும் அதுலேயும் ஒரு ஆதாயம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இவங்க எப்பவுமே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அண்ட் ஜென்ரலாகவே இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுய ஜாதக அமைப்பும் கொஞ்சம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படணும் காரணம் என்னன்னா இந்த ரிஷபத்தில் பிறக்கக்கூடியவங்க கூடியவங்க அவ்வளவு சீக்கிரம் சாட்டிஸ்ஃபை ஆகவே மாட்டாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் ஆகட்டும் ஜாப் ஆகட்டும் எப்படி எல்லாமோ செய்வாங்க என்னென்னமோ விஷயங்களை யுக்திகளை சிறப்பாக கையாள்வாங்க பயன்படுத்துவாங்க அதுல ஆதாயமும் பெறுவாங்க பட் இருந்தாலும் கடைசி வரைக்கும் இவங்களால திருப்தியே அடைய முடியாது இதைவரை இன்னும் கொஞ்சம் பெட்டரா செஞ்சிருக்கலாமா இல்ல வேற விதமா செஞ்சிருக்கலாமா இல்ல இப்படி வந்தா இப்படி கிடைச்சிருக்கலாமே அப்படின்னு ஜீவனத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் இவங்க இப்படி திருப்தி அடையிறதே கிடையாது சுய ஜாதக ரீதியாக சில கிரக அமைப்புகள் இவங்களுடைய ஜீவனஸ்தானத்திலேயோ அல்லது லக்ன பாவத்திலேயோ அமைஞ்சது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு கூடுதலாகவே வேலை செய்யும் அதனால இவங்களுடைய வேலை உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையிலே நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் ஏதோ ஒரு விஷயங்களை எப்படியோ செஞ்சுகிட்டுதான் இருப்பாங்க ஆனா கடைசி வரைக்குமே அது அவங்களுக்கு திருப்தி அப்படிங்கறதே கிடைக்காது ஆனா எப்படியோ ஏதோ ஒரு விஷயங்களை பிடித்தோ பிடிக்காமலோ அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க அண்ட் ஜென்ரலாகவே இந்த ரிஷபத்தில் பிறக்கக்கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்காவது கொஞ்சம் தான தர்மங்களை செய்து வர்றது இவங்களுடைய ஜீவன அமைப்புகளுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும் பொதுவாக இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு செல்ப் அப்படிங்கிறது அதிகம் தான் அதாவது வேலை செய்யக்கூடிய வகையில யாராவது உதவி அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களால முடிஞ்சதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க ஆனா மற்ற எந்த ஒரு விஷயத்திலும் இவங்க வந்து முழு இன்வால்மெண்டோட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அதாவது தனக்கு மிஞ்சன பிறகுதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிற கான்செப்ட் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் இப்படி இருக்கிறதுல தவறு கிடையாது பட் என்ன ப்ராப்ளம்னா முன்னாடி சொன்ன விஷயம் தான் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாப் ரிலேட்டடா ஒர்க் இருக்கா பிசினஸ் ரிலேட்டடா இவங்க அவ்வளவு சீக்கிரம் சாட்டிஸ்பை ஆகிறதே கிடையாது அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு எல்லாமே மிஞ்சி இருக்கு அப்படிங்கிற நினைப்பே உங்களுக்கு வராது இன்னும் ஏதோ ஒன்று பெண்டிங் இருக்கு பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் அடுத்தடுத்து தேடி போய்கிட்டே இருப்பாங்க அதனால இந்த தர்மம் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள இவங்க வர்றது அப்படிங்கறதே கொஞ்சம் கஷ்டம் முடிஞ்ச அளவுக்கு இவங்களா வாலண்டியரா சில தான தர்மங்களை அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு வர்றது இவங்களுடைய ஜீவன அமைப்புகளுக்கு கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் மற்றும் சனியினுடைய அமைப்பு இவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் குறிப்பா இந்த ஜீவன அமைப்புகளுக்கு சோ இவங்க சம்பந்தப்பட்ட வித தொழில் வேலை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே இவங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும் அண்ட் ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு சுய தொழில் சார்ந்த விஷயங்களும் பொருந்தும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு பொருந்தும் இவங்களாவது இந்த இரண்டு விஷயங்களுமே சிறப்பாக செயலாற்ற முடியும் சுய ஜாதக ரீதியாக லக்ன ராசி அமைப்புகளின் படி கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை அவங்க சைனா வாங்க அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க இந்த கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகு சிலருக்கு மட்டுமே கொஞ்சம் அடாப்ட் ஆகுது மற்றபடி பெரும்பாலான ரிஷபத்தில் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல சிக்கிட்டாங்க அப்படின்னா வரது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் குறிப்பா ஜீவனம் சார்ந்த விஷயங்களுக்கு இது முழுவதுமாக போடணும் இந்த ஸ்பெகலேட்டிங் சார்ந்த பிசினஸ்ல வேலைகளில் ஈடுபடும் போது இந்த கடன் வாங்கி செய்யறதை முற்றிலுமாக தவிர்த்துக்கங்க இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா செட்டே ஆகாது இதெல்லாம் பாத்தீங்கன்னா வரும்போது வரும் போகும்போது ரெண்டு மணங்காக போகவும் ஆரம்பிச்சு தோளாளர் ரிஷபத்தை போற்று வரைக்கும் இந்த தொழில் ஏறி உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் தனக்கான ஜீவனத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு ஆனால் தனிப்பட்ட முறையில் இந்த விஷயங்கள் அவங்க சாட்டிஸ்பை ஆகிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மற்றபடி காலத்திற்கும் ஏதாவது ஒரு விஷயங்களை தன்னுடைய முயற்சியும் திறமையும் முழுமையாக பயன்படுத்தி தன்னுடைய ஜீவனத்தை எப்படியோ நடத்தி கொண்டு இருப்பவங்களாக இவங்க இருப்பாங்க நன்றி வணக்கம் வாழ்க பழங்குட்